வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நம்ம நாகர்கோயில் பக்கத்தில் பறக்கை பறக்கை பகுதியில் ஒரு மூணு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள் என்ன இருக்குது பாருங்கள். இந்த ஃபென்சிங்கில் இருந்து அந்த வீடு, இந்த காம்பவுண்டு வேலை நடக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான் உங்களுக்கு. முன்ன தார் ரோடு உங்களுக்கு அழகான இடம். இந்த சென்டரில் முப்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு அடி இந்த லேண்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அதில் கல்லும் ஜல்லியும் அடித்து போட்டுருங்க. முப்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. வீடு போடுறது சூப்பரான இடம். ஏன்னா இது ஒரு வடக்க பார்த்த வீட்டு மனை. என்ன பாருங்கள், இந்த இடம் வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்ச வீட்டு மனை. பக்க உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு, உங்களுக்கு தார் ரோடு உங்களுக்கு ஃபுல்லாகவே. வீடியோ பாருங்கள். பார்த்து நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரு குட்டி பிளாட்டு வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு நம்பருக்கு கால் பண்ண. உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் அழகான வீட்டு மனைகள்லாம் நம்மகிட்ட இருக்குது. உங்களை பார்த்து பார்த்து வாங்கி தரதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். நம்ம வீவர்ஸ்க்காண்டி வாங்கி கொடுக்கணும், அந்த நோக்கம் தான் நமக்கு. எல்லாரும் எல்லாரும் இடம் வாங்கணும். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீட்டு மனை வாங்கி கொடுக்கணும். புதிய வீடு பழைய வீடு எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் உங்களுக்கு நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் வந்து யூடியூப்பில் நம்ம அதிகமான இடங்களை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த இடம் தான். இப்போ பார்த்தீங்களா, பாதை பெரிய பாதை என்ன இருக்குல்ல உங்களுக்கு, பாதை பெருசு, வடக்கு திசையை பார்த்துருக்கு. இந்த லேண்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கேப்பு அந்த காம்பவுண்டுக்கு இதுக்கு உள்ளது வடக்கு திசையை பார்த்து அழகான வீட்டு மனை பறக்கை பக்கத்தில் இருக்குது. கோயில் விலையிலேருந்து வரலாம். என்ஜே காலனி ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கோவில் விலை பக்கத்தில் நீங்கள் வரலாம். வந்தீங்கன்னா அழகான வீட்டு மனை, சூப்பரான வீட்டு மனை வந்து பாருங்கள். எதை மிஸ் பண்ணாதுங்க. ஒரு நல்ல வீடு போடுறது சூப்பரான ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு. எத்தனை முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு நல்ல நீளம் ஒரு நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு நீளம் ஒரு நாற்பத்தஞ்சு அடி உங்களுக்கு இருக்குது. நல்ல பாதை வசதி. பதின உங்களுக்கு பதினாறு அடி பாதை. பழைய பிளாட்டு உங்களுக்கு, பழைய அப்ரூவ்டு பிளாட்டு. பத்திரம் எழுதிக்கெல்லாம் கிளியராக இருக்குது. பத்திரம் பட்டா கரம் எல்லாம் கிளியராக உங்களுக்கு வச்சுருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நமக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த channel Chris land promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நம்ம சுற்றி சுற்றி அதிகமான வீடியோஸ் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் செழிப்பான இடங்கள் பார்க்கும்போது பின்னாடி வீடு இருக்குது பார்த்தீங்களா, என்ன இருக்குது பாருங்கள், அது வீடு. இந்த பக்கம் பக்கம் இது வீடு, எல்லாமே வீடுகள். பாதை பெரிய பாதை, பாதைக்கு அங்கே அவ்வளோ வீடுகள் தான் இருக்குது. லேண்டு என்ன இருக்குது பாருங்கள், சரிங்களா? லேண்டு சூப்பரான லேண்டு. வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் நாங்கள் வாங்கி தர்றோம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.